சிம்மராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சிம்ம ராசி, உங்கள் ராசிநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி பெற்று சென்றிருக்கிறார். ராசிநாதன் ராசியிலே ஆட்சி இந்த மாதம் முழுவதுமே. சூரியன் தான் புகழ், அந்தஸ்து, கௌரவம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சூரியன் தான். ஏன்னா லேண்ட்மார்க், ஒருத்தருடைய லேண்ட்மார்க், அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் வலுத்திருந்தா அவர் புகழுக்குரியவர். அவர் அந்த அவருக்கு வந்து அட்ரஸே தேவையில்லை, கோடு நம்பர் ரோடு நம்பர்லாம் தேவையில்லை, அவர் பேரை சொன்னாலே அந்த ஏரியாவுக்கு தெரியும். அதான் அந்த சூரியனுடைய பவர். அதாவது சூரியன் வலுத்தவர்களுக்கு அந்த புகழ் புகழ் ஓங்கும், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அவர் தனிப்பட்ட மனிதராக தெரிவார். ஆக அப்படிப்பட்ட சூரியன் உங்கள் ராசிநாதன் ராசியிலே இந்த மாதம் முழுவதுமே ஆட்சி பெற்று சென்றிருக்கிறார். இது ஒரு சிறப்பான நிலை. மன தைரியம் அதிகமாகும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும், புதிய சிந்தனைகள் தோன்றும், உடல் ஆரோக்கியம் பெருகும். அதே போல சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றலோடு புதிய, அதாவது எதிர்கால திட்டங்களை தீட்டக்கூடிய அந்த ஆற்றல் பிறக்கும். சூரியன் உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். அதோடு அரசு சம்பந்தமான முயற்சிகள் ஏதாவது எடுத்தால் வெற்றி கிடைக்கும். அரசியலே அரசு அரசியலில் புதிய பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசியலிலே புதிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அரசு சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்து அதிபதியும், பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், மூத்த சகோதர ஸ்தானம், ஆக நெருங்கிய நட்பு வட்டாரங்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் உடைய புதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் ஆறாம் தேதி வரை வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆனால் அது ஒரு, அதாவது ரெண்டா ரெண்டுக்கும் பதினொன்னு கூடிய புதன் ராசியிலே சஞ்சரிப்பது யோகம். பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, நம்மளுடைய நாம் நினைத்த காரியம் நடைபெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா பதினொன்றாம் இடத்து அதிபதிங்கிறது அபிலாஷைகள், நாம எண்ணிய எண்ணங்கள் நடைபெறுமான்னு சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்து அதிபதி புதன் ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது நம்ம எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நடைபெறக்கூடிய அமைப்பு. ஆனால் ஆறாம் தேதிக்கு பிறகு பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஆவணி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு பணி பின்னோக்கி நகர்ந்து, அதாவது வக்கரமாகி பின்னோக்கி நகர்ந்து பனிரெண்டாம் இடத்திலே விரயஸ்தானத்திலே அயன சயன போகஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். பொதுவாக ரெண்டாம் இடத்து அதிபதி பதினொன்னுல சஞ்சரிச்சா என்ன அர்த்தம் அப்படின்னா, செலவுகளை கட்டுக்குள் வைக்க வேண்டும், இல்லைன்னா செலவுகள் அதிகமாகும். லாபம் லாபம் செலவாக மாறும். அதாவது பதினொன்றாம் இடத்ததிபதி பன்னெண்டுல இருந்தான்னா வரக்கூடிய லாபம் செலவாக மாறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பொருளாதாரம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலிலே செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு, ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது சிறப்பான யோகம். ஆக முன்னாடி ஆறு நாள் சிறப்பாக இருக்கு. கடைசியில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இந்த ரெண்டு பதினொன்று கூடிய புதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக, கமிஷன் ஏஜென்சி இந்த மாதிரியான புதன் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக சிறப்பான மாதமாக இருக்கும். புதனும் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறார். அடுத்ததாக மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி தொழில் புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறார் ஆவணி மாதம் எட்டாம் தேதி வரை. பொதுவாகவே மூன்றாம் இடத்து அதிபதி ராசியிலே சஞ்சரிப்பது யோகம். எடுத்த அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முதல் முதல் முயற்சி வந்து மூணாம் இடம். அப்போ ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய கா முயற்சி ஃபர்ஸ்ட் டைம்லேயே அது வெற்றி கிடைக்கும். நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி தடையில்லாமல் ஃபர்ஸ்ட் டைம்லேயே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. இளைய சகோதர வழி ஆதாயங்களுக்கு பெருகும். அதே போல் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல நமக்கு வரக்கூடிய நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக இவர் தான் பத்தாம் அதிபதி, தொழில் புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு அதிபதி இல்லையா? பத்தாம் அதிபதி ராசியிலே சஞ்சரிக்க எட்டாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார் இல்லையா? அப்போ தொழில் ஏற்கனவே சூரியன் அங்க புகழுக்குரிய சூரியன் அந்த இடத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பத்தாம் அதிபதியும் சுக்கிரன் இந்த உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பது புகழை அதிகப்படுத்தும், உங்களுடைய பெயர் புகழ் அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆவணி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திலே சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏன்னா மூணா பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சா தொழில் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அதாவது இன்ன வரைக்கும் கஸ்டமரே வரலனாலும் இப்போ தொழில் ரொம்ப பிரமாதமாக நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனால் நீச்சம், சுக்கிரன் நீச்சம் ஆயிடுவார். அதனால என்ன பண்ணணும்னா ஆவணி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் கோயிலிலே தாயார் சன்னதி மகாலட்சுமியை வழிபட்டு வர வேண்டும். வரும்பொழுது தொழிலிலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழிலை புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான அனுகூலங்கள் பெற பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். இளைய சகோதர வழி வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து புதிய அல்லது மூணாம் இடங்கிறது ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசு வழி ஒப்பந்தம், எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் இதெல்லாம் கிடைச்சி அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆவணி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். நான்காம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் தொலைதூர பயணம். ஒன்பதாம் இடம் உயர்கல்வி ஸ்தானம். ஆக இந்த நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். குரு அதாவது குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகமாக ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை. பொதுவாக நாலாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்துல சஞ்சரிச்சா யோகம். அதோட கூட ஒன்பதாம் இடத்ததிபதி ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதி பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் குருவோடு சேர்ந்து. அதாவது அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு. பத்துல குரு தனிச்சிருந்தாதான் பிரச்சனை. செவ்வாயோட சேர்ந்து இருக்கும்போது அது குரு மங்கள யோகமாக செயல்படும். அப்ப குருனா குரு பிரகஸ்பதி, செவ்வாய் மங்களம் அப்படின்னா செவ்வாய். அப்போ குரு மங்கள யோகமாக செயல்படக்கூடிய அமைப்பு. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் அந்த நாலுக்கும் ஒன்பது கூடிய செவ்வாய் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், நினைத்த காரியத்தை அது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நினைத்த காரியம் நடக்கக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம் என்பது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடியது. மூத்த சகோதரத்தால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தந்தை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வீடு வண்டி வாகனம் புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய வீட்டையோ நிலத்தையோ வாகனத்தையோ நல்ல விலைக்கு விற்று புதிய வாகனம் பெறக்கூடிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நாலாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது, ஒன்பதாம் இடத்த அதிபதி பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது திருமணம் போன்ற சுபகாரியங்கள் அனைத்தும் முயற்சித்தால் உடனே வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஒன்பது பதினொன்று சம்பந்தப்படும் பொழுது. ஆக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திலே செவ்வாய் இந்த மாதம் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அனுகூலமான பலன்கள் இருக்கிறார். ராசிநாதன் ராசியிலே ஆட்சி, புதன் ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் அனுகூலமான பலன்கள். அதை அதாவது ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும் புதனுடைய கோச்சாரம் சரியில்லை, மற்றபடி அனுகூலமான பலன். அதே போல மூணு பத்து கூடிய சுக்கிரன் அவரும் ராசியிலும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆக இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான மாதம். ஏன்னா ராசிநாதர் ராசியிலே ஆட்சி அப்படிங்கிறத விட பெரிய விஷயம் கிடையாது. அதனால இந்த மாதம் முழுவதுமே உங்கள் ராசிநாதர் ஆட்சியிலே ராசி உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது புகழ், அந்தஸ்து, கௌரவம், புதிய சிந்தனைகள், உடல் ஆரோக்கியம், உங்களுடைய எண்ணம், எதிர்கால திட்டங்களை இந்த மாதம் திட்டம் தீட்டக்கூடிய மாதமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.